வருகிறார். வாருங்கள் முகமது யாசின். சமூக வலைதளங்களால் நிகழ்வது நன்மையே என்ற அணிக்கு வலுவை சேருங்கள். யாசின் சிராஜி வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன்.
அலைக்கும் சலாம்.
அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீலி வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. உங்களுடைய அணியினுடைய தலைவர் வந்து ஆரம்பத்திலேயே சொன்னார், எப்படியும் திரும்ப இதே விஷயத்தை தான் சொல்லுவாங்க, தீமை தீமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அவங்க சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டால் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வச்சு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதிகமான நன்மைகள் அப்படி அதிகமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது நன்மையான விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. சாதாரணமாக எல்லா பட்டிமன்றத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி இருக்கிறது அல்லவா, அது நம்முடைய கையில் கிடைக்கிற பொழுது அதை வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், தீமைக்கும் பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்துகிற முறையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் அவங்களே வந்து ஆதாரம் சொல்லிட்டு போனாங்க, இன்னமல்ல அமாலு பின்னியாத் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்முடைய நிய்யத்து வந்து சரியாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு தீமை, சில தீமைகள் வந்து அது எவ்வளவுதான் நம்ம சரியாக முறையாக செய்தாலும் அது தீமையாகத்தான் இருக்கும். அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அல்லாஹ் தடை செய்திருக்கக்கூடிய மதுபானம். இந்த மதுபானம் என்பது அது எப்படி அதை பயன்படுத்தினாலும் அது ஹராமு தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி குடித்தாலும் அது ஹராமு தான். அதற்கென்று சில நேர்த்திகள், சில வழிமுறைகள் எப்படி செய்தாலும் அது ஹராமு தான். அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் கலீலுஹு வ கசீருஹு ஹராமுன் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் எதிரணி தலைவர் அவர்களே சொன்னது போன்று இன்னமுல்ல அமாலு பின்னியாத், அதை சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டிய வழிகளை முறைகளை காண்பித்து விட்டால் அது உண்மையிலேயே அதிகமான நன்மைகளைத்தான் நமக்கு தருகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி திருக்குறள், எங்களுக்கும் தெரியும் திருக்குறள். திருக்குறள் பாடுறாரு, அப்புறம் பாட்டு பாடுறாரு, எப்படியாவதெல்லாம் நீங்கள் என்னதான் பாடினாலும் கடைசியில் எங்கள் அணி தலைவர் இருக்கிறார், அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ம்
சிஐயினுடைய பிரச்சனையில் மத்திய அரசை மண்டியிட வச்சவர், நடுவண் அரசை நடுநடுங்க வச்சவர்.
ஆ
இன்னும் ஒரு தடவை ஒரு ரவுண்டு வருவார் அவர்.
ஆ
அப்போ எங்கள் அண்ணன் சிராஜ் உஸ்தாத் அவர்கள் கடைசியில் திரும்ப ஒரு தடவை வருவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிளாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று திருவள்ளுவர் தான் அதையும் சொல்லியிருக்கிறார். அப்போ நல்ல விஷயம்
அதை மட்டும் பார்க்கல அஜர்த், வேற ஒன்றும் இல்லை.
இனிமேல் போய் தேடி பாருங்க.
ஆ
அப்போ அதுவும் கூகுள்லேயே கிடைக்கும், அதுவும் கூகுள்லேயே கிடைக்கும். அப்போ இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காயங்கவர்ந்தட்டு அப்படின்னு சொன்னால் நல்ல பழம் இருக்கிற பொழுது அதை பறிக்கணும். அதை விட்டுக்கிட்டு காயாக பறிச்சுக்கிட்டு என்ன இந்த மரத்தில் எல்லாமே காயாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி தான் இணையதளங்களில் ஏராளமான விஷயங்கள், நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள், நமக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் தாராளமாக இருக்கிறது. பண்டைய காலங்கள்லாம் வந்து ஒவ்வொரு தெருவிலையுமே வந்து ஏதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு தெருவுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கேட்பாரட்டு சுத்தக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போ அந்த எல்லாருக்குமே பின்னாடி சின்ன வயசில் நாம் ஒரு பிளாஷ்பேக் வச்சுருப்போம், ஒரு கதை ஒன்று வச்சுருப்போம். இவருக்கு வந்து நிறைய சொத்து இருந்துச்சு, இவரை வந்து ஏமாற்றி அந்த சொத்தெல்லாம் வாங்கி கையெழுத்து போட்டு அம்போன்னு விட்டுட்டாங்கன்னு சொல்லி எல்லா தெருவுலையும் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப கம்மியாயிருச்சு. தெருவுக்கு ஒன்று அப்படின்னு போய் ஏதாவது ஊருக்கு ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு காணாமல் போனவர்கள் அப்படின்னு சொன்னால் உடனே அது வந்து வாட்ஸ்அப்பில், இணையதளத்தில், இன்ஸ்டாவில், சோசியல் மீடியாவில் பூரா வந்துடுது. அப்போ அடுத்த 2 மணி நேரத்தில் திரும்ப வரும் இந்த மெசேஜ், யாரும் பரப்பாதீங்க, காணாமற் போனவர் திரும்ப கிடச்சிட்டாருன்னு. அது எவ்வளோ பெரிய உபகாரம் இந்த சமுதாயத்திற்கு. அது இல்லாமல் ஒரு காலத்தில் எத்தனையோ பேர்கள் அனாதைகளாக தெரு தெருவாக திரிந்து கொண்டிருந்தார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு அவங்களெல்லாம் சீக்கிரமாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடறோம். அதே மாதிரி தான் பண்டு காலங்களில் அந்த ஹிஃபுது ஓதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கிராத்தின் மீது எல்லா முத்தாலிம்களுக்கும் இருக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த இமாம் சுதேசி அவங்க ஓதுறது, இமாம் சுரைம் அவங்க ஓதுறது, அதெல்லாம் வந்து கேட்கும்போது ஒரு ஆசை, அதே மாதிரி ஓதணும், அதே மாதிரி கேட்கணும்ட்டு. ஆனால் அன்றைக்கி வந்து அதை கேட்கக்கூடிய வசதிகள் முன்னால் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அந்த 30 ஜுசுனுடைய கேசட் வந்து 20 கேசட்டாக ஒரு காலத்தில் வந்துருந்துச்சு. அந்த கேசட்டு வாங்குறதுக்கு உண்டான வசதி எல்லாருக்குமே இருக்காது. அந்த கேசட்டை பார்க்கும்போது ஏங்கி போவோம். அது ஒரு 1000 ரூபா 2000 ரூபா வரும். யாராவது உம்ராவுக்கு போயிட்டு வரக்கூடிய செல்வந்தர்கள் வாங்கி அவங்க வீட்டில் ஷோகேஸில் நல்ல பந்தாவாக வச்சுருப்பாங்க. அதை பார்க்குற பொழுது அதை கேட்கணும்னு ஆசைப்படும். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், எந்த இமாமனுடைய உலகத்தின் எந்த மூலையில் இருக்கக்கூடிய எந்த இமாமுடைய கிராத்து வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த சித்திக் நூரைன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பண்டிதர், அவங்க குர்ஆன் ஓதுறது அவ்வளவு அழகாக இருக்கும். இமாம் சுதேசி அவங்களும் சுரைம் அவங்களெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்கள் உன்னதமானவர்கள். ஆனால் இந்த ஒரு மெஸ்மரிசம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கிராத்து அதை கேட்டால் அப்படியே லயிச்சு போயிடும். சமீபத்தில் அவங்க வந்து ஒரு விபத்தில் வஃபாத் ஆயிட்டதாகவும் ஒரு தகவல் வருது. ஆனால் அவங்களுடைய அந்த கிராத்தை நம்ம கேட்டோம்னா அப்படியே மெஸ்மரிசம், அப்படியே மெய்மறந்து போயிடும். அப்போ இமாம் சுதைசியும் இமாம் சுரைமையும் மாத்திரம் அறிந்து வைத்திருந்த நாம் இது போன்ற ஏராளமான திறமையானவர்கள், காரிகள், பண்டிதன்மார்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள், குர்ஆனுடைய பண்டிதன்மார்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த இணையதளத்தின் மூலமாகத்தான் நமக்கு கிடைச்சது. அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காயங்க வருந்துட்டு அப்படின்னு ஏராளமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கிற பொழுது அதை நாம் எடுக்க பார்க்க வேண்டும். நம்ம நடுவர் அவர்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பேசின ஒரு ஞாபகம், அந்த கதையை வந்து அவங்க நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு விரிவாக சொல்லுவார். புதுசாக கல்யாணமான ஒருத்தர் சம்பளம் வாங்கிட்டு அந்த சம்பள கவரை வந்து மனைவிட்ட கொடுக்கறதா அல்லது அம்மாட்ட கொடுக்கறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் சம்பள கவரை வந்து மனைவிட்ட கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்த அந்த முல்லைப்பூவை மல்லிகைப்பூவை வந்து அம்மாட்ட கொடுப்பாங்க.
நீங்க உங்களை தானே? இல்ல, அடுத்த அவரு சிக்கந்தர்.
அந்த கதையை நேரம் கிடைச்சா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் உம்மா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து அம்மா வந்து சாப்பாடு இலையில வளம்புவாங்க. அப்போ சாப்பாடு வளம்புகிற பொழுது அந்த சாப்பாடை வந்து சாப்பிடும்போது அதில் முடி கிடச்சதுன்னா என்ன உனக்கு பார்த்து சமைக்க தெரியாதா, கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை திட்டுவா. அப்படி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வந்து சாப்பாடு இலையில வளம்புனாங்க. அப்போ வளம்பும் போது அதே மாதிரி ஒரு முடி கிடைக்குது. முடி கிடைச்ச உடனே அம்மா பார்க்குறாங்க, சரி பார்க்கலாம் இவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவள் அப்படியே அந்த இலையிலிருந்து அந்த முடி எடுத்துக்கிட்டு, இந்த முடி இலையில இருந்தாலும் அழகாக இருக்குது, உன் தலையில் இருந்தாலும் அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம. அப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த முடியை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு போயிட்டே, இல்லாட்டி அப்புறம் பட்னி கிடக்க வேண்டியிருக்கும். அந்த முடியை தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தலைவர் அவர்கள் சொன்னது, எங்களது அணித்தலைவர் அவர்கள் சொன்னது போன்று இதுவெல்லாம் ஏராளமான நியமத்துகள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை நோக்கி அதை முன்னெடுத்து பயன்படுத்தி விட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் உண்மையை உண்மையென அறிந்து அதை பின்பற்றுகிற வாய்ப்பினை தந்தருள்வானாக. தவறை தவறென அறிந்து அதிலிருந்து விலகுகிற வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆஹா, அடுக்கடுக்காய் செய்திகளை எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது என்று வரிசையாக அள்ளி கொட்டி விட்டு சென்றிருக்கிறார். ஏங்க தீமைகளையே மஞ்சக்காமாலக்காரன் மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லதை கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கத்தியிலிருந்து துவங்கி மிக அழகாக இல்லையா முடி வரைக்கும் கொண்டு வந்து முடித்திருக்கிறார். தலையில் இருந்தாலும் அழகு, இலையில் இருந்தாலும் அழகு. அடிக்கடி இலைக்கு அனுப்பிட்டா தலையில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறணும். மிக அழகாக நேர்த்தியாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தார். அடுத்து இவர்களுக்கு பதில்.